அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே இந்த தருணத்தில் விலகுவதோடு இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகமானது மிகப்பெரிய அளவில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதால் பல காரிய தடைகள் விலகி உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு உச்சம் பெற்ற அமைப்பில் குரு சுக்கிர மங்கள யோகத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது போன்ற நிகழ்வு என்பது இனி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நடைபெறப் போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மங்களகாரகரான செவ்வாய் ஆட்சி பலத்தை இழக்கிறார். எனவே குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும். பல வழியில உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலும் பண வரவு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு பகவான் இந்த தருணம் முழுவதும் உச்சபலம் பெற்று கடகராசியில் வலம் வருகிறாருங்க. குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியில் வலம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். இன்னும் சில வாரங்கள் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைவாக ஏற்படுவதால் இதுவரை முயற்சி செய்தும் காரிய வெற்றியை சந்திக்காத பல நிகழ்வுகளில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வலுவாக வலம் வரும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வாக்கியத்தின்படி பார்த்தால் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே எப்படி பார்த்தாலும் சனியனுடைய வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதால் நிச்சயமாக பண வரவு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அவருக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் செயல்களும் கட்டுக்குள் வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று விருச்சக ராசியில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு குருவினுடைய ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறாருங்க. மங்களகாரகனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே இந்த தருணத்துல மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறார். அதே போன்று உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வலம் வருகிறாருங்க. விருச்சக ராசியை பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலுப்படுத்தும் இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தலாடலியாகவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. வித்யாகாரகரனை புதனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக விருச்சக ராசியில் அவரும் நுழைய போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. நான்கு கிரகநிலைகள் ஒரே இடத்தை நோக்கி நகர்வதால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மீனம், மேசம், ரிஷபம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் உச்ச பலம் பெற்று வலம் வரக்கூடிய தருணமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் தான் முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய இந்த தருணத்தில் எடுத்த காரியத்தை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் கிடைக்கிறது. எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஒன்றிற்கு மேற்பட்டவர்களின் முயற்சியில் ஈடுபடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றிகரமாக அமைய போகிறது. எனவே தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக ஏற்படக்கூடிய வகையில் பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. தன வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதால் பல வகையில பண வரவு அதிகரிக்கும், உபரி வருமானம் மேம்படும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சேமிப்புகளை முதலீடாக மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பல வகையில் உங்களுடைய வருமானம் உயர்வதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகும். அளவோடு பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை பெருவாரியான கிரகநிலைகள் விலக்கி விடுவதால் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் நிச்சயமாக கைகூடும். மாற்று பாதையையும் யோசித்து புதிய பாதையையும் வடிவமைத்து மிக சிறப்பாக கையாளுவதால் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அமோகமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலைத்துறையில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரமும் நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபம் உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களது கைகளில் பணம் புரளும் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே அதிகரிக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் தடை தாமதமின்றி நிறைவாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே.